போய்விடுகிறது. அப்ப இவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? வேத வசனத்திலே ஒப்புரவாகிறது இருக்கிறது, தனிமையில மன்னி மனுஷனை மன்னிக்கிறது இருக்கிறது. இப்படி வேதாகமத்தில மாயமாலம் பண்ணாமல், உபவாசம் பண்ணாமல், தான தர்மம் மாயமானத்துக்கு செய்யாமல் உண்மையாக செய்கிற, உண்மையாக நடக்கிற காரியங்கள் இருக்கிறது. வேதாகமத்துல மற்றவர்களுக்கு கொடுக்கிற காரியத்துல வஞ்சனை இல்லாமல் ஒரு தேவை என்று இருக்கும்போது உணர்வு பூர்வமாக உண்மையின்படி அதை கொடுக்கிறது இருக்கிறது. எல்லாமே பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது, புதிய ஏற்பாட்டில் செய்யறதுக்கு இலகுவாக்கி இருக்கிறது. ஆமென். எல்லாமே பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ஓய்ந்திருக்க சொல்லி இருக்கிறது. ஏன்? ஆறு நாளும் வேலை செய்து ஓய்ந்திருக்க வேண்டும். ஏழாவது நாள் அது பரிசுத்த நாளாக அவனுக்கும் ஓய்வு கிடைக்கிறது. வேலை செய்கிறவனுக்கு, வேலை அவனோட வேலை செய்கிற அடிமைகளுக்கும், அதாவது வேலைக்காரருக்கும் ஓய்வு கிடைக்கிறது. அந்த வேலை செய்கிற அந்த இடம் நிலமும் என்ன செய்கிறது? ஓய்வு பெற்றுக் கொள்கிறது. அப்ப அதனால என்ன வருகிறது என்றால், அந்த ஓய்வு நாள்ல ஏழை எளியவர்கள், அதாவது ஏழாவது வருஷத்துல அடிமையாக இருந்தவர்கள், கடன்பட்டவர்கள் எல்லாம் விடுதலாக்க சொல்லி இருக்கிறது. அப்ப ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க சொல்லி பழைய ஏற்பாட்டிலேயும் சொல்லப்படுகிறது. ஏழை எளியவர்களை அவர்கள் அந்த கதிர்களை பொறுக்கிறதுக்கு கண்சாடையாய் அவர்கள் பொறுக்கினால் அவர்களை அதட்டக்கூடாது. ஏழை எளியவர்களுக்காக கதிர்களை சிந்தவிட சொல்லி இருக்கிறது. ஏழை எளியவர்களை பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் கடன் கொடுத்துட்டு ஏழாவது வருஷத்துல அந்த கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இப்ப நாம் என்ன செய்வோம்? கடன் கொடுத்துட்டு எப்ப கடன் வரும் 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 என்று சொல்லி எதிர்பார்ப்போம். புதிய ஏற்பாடுல ஆண்டவர் சொல்றார், கடனை திருப்பி தருவார்கள் என்று சொல்லி நீங்க செய்யக்கூடாது. இவருக்கு கொடுத்தா வரும், இவருக்கு கொடுத்தா வராதென்று சொல்லி செய்யக்கூடாது. பழைய ஏற்பாட்டிலும் ஏழாவது வருஷம் வரும்போது கடன் வா கொடுத்தவர்கள் கடன் வாங்கினவர்களை என்ன செய்ய விடுதலாக்கி விடணும். அது அதை வைத்து அவர்களை சிறுமைப்படுத்தக்கூடாது. அவர்களை விடுதலாக்கி விட்டு விட வேண்டும். அவர்களை இனி அடிமை இல்லை, இனி கடன்காரன் இல்லை. உன்னுடைய சமூகத்தில் ஒரு ஏழையும் இருக்கக்கூடாது, இஸ்ரவேலுக்குள்ள ஒரு ஏழையும் இருக்கக்கூடாது. அவன் தொடர்ந்தும் கடனாளியா இருக்கக்கூடாது என்பதற்காக தேவன் ஏழை எளியவர்களுக்கு பிரமாணங்களை வச்சிருக்கிறார். ஆமென். அதுல ஒரு பிரமாணத்துல கூட ஏழாவது வருஷம் வருகிறது, விடுதலையின் வருஷம் வருகிறது என்று சொல்லி, இப்பொழுது கடன் கொடுத்தால் இவன் கடனை தரமாட்டான் என்ற விடுதலையின் வருஷம் வருகிறது என்று வஞ்சிக்க வஞ்சனையா யோசிக்க கூடாதான். அவனுக்கு சந்தர்ப்பத்தில் என்ன தேவை இருக்கிறதோ அது ஏழாவது வருஷமானாலும் ஏழாவது வருஷம் கிட்ட நெருங்கினாலும் அவனுடைய தேவையை சந்திக்க சொல்லி இருக்கு. ஏனென்றால் நீ இப்பொழுது கடன் கொடுக்கிறது அவன் தருவான் என்று அல்ல, நீ தேவனை நம்பித்தான் கடன் கொடுக்க வேண்டும். ஆமென். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இப்ப ஏழையை விடுதலை ஆக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அன்பு கூற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அவர்களை திரும்ப தராட்டிலும் பரவாயில்ல, அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப அநேக கற்பனைகள் பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது. அந்த கற்பனைகள் எல்லாம் நாம் கடைப்பிடிக்கிறதுக்காக இயேசு இவைகளை கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக என்ன செய்கிறார், நம்ம என்ன செய்கிறார், தெரிவு செய்திருக்கிறார். இவைகளை செய்கிறதுக்கு நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு, கட்டுண்டவர்களை விடுதலாக்குறதுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மையும் அது விடுதலை ஆக்குகிறது, மற்றவர்களையும் அது விடுதலை ஆக்குகிறது. ஆமென். நம்மையும் தேவன் மன்னிக்கிறார், மன்னித்து பரிசுத்த ஆவியை பொழிகிறார். நாமும் மற்றவர்களுக்கு மன்னிப்பை என்ன செய்கிறோம், கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென். அவருடைய கற்பனை இலகுவானது. அவர் நம்மை ஆசீர்வதிச்சிருக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதம் எல்லாம் நாம் சம்பாதித்தது என்று நினைக்கும் போதுதான் கொடுக்க மாட்டோம். தேவன் எனக்கு கிருபையாக கொடுத்தது என்று நினைக்கும் போது கொடுப்போம். என்றால் அது கொடுக்காம வச்சிருக்கிறதுக்கு காரணம் இருக்கிறது. அது என்னுடையது என்று நினைக்கும் போது, தேவன் இவைகளை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கும் போதுதான் அதை மற்றவர்களுக்கு கொடுப்போம். தேவன் இல்லாமல் இந்த ஆசீர்வாதம் எனக்கு வந்திருக்காது என்று நினைக்கிற மனுஷன் என்ன செய்வான்? கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? கொடுப்பான். நான் சம்பாதிச்சேன் என்று நினைக்கும் போதுதான் கொடுக்கிறதுல கடினமாக மாறுகிறது. இந்த கொடுக்கும் போது தேவனை முன்வைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அதனால்தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழாவது வருஷம் வருது, இப்ப ஏழாவது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முதல் நான் கொடுத்தால் இந்த ஏழாவது வருஷத்துல இவன் விடுதலை அடைஞ்சிடுவான், கடன் கொடு திரும்ப தர தேவையில்லை என்று சொல்லி தவறான வஞ்சகனையான சிந்தனை செய்து நீ அவனுக்கு கொடுக்காமல் உன்னை மறைச்சு கொள்ளாதே. இப்ப சிலவர் சிலவர்களுக்கு கொடுக்கும் போது இவர் தரவே மாட்டார் என்று தெரியும், இவர் தருவார் என்று தெரியும். ஆனா தர மாட்டார் என்று நம்முடைய பார்வையில நம்முடைய சிந்தனையில தோன்றுகிறவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். ஏன் செய்ய வேண்டும் என்றால், நான் இந்த தரமாட்டாத அவர் நபருக்கு உதவி செய்கிறேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஆமென். இப்ப நான் அவருக்கு விதைக்கிறது, நான் கர்த்தரை நம்பி விதைக்கிறேன். ஆமென்.
இப்ப கர்த்தர் இப்படித்தானே பழைய ஏற்பாட்டுல இந்த பத்து கட்டளை கொடுக்க முதல் மோசேக்கு வனாந்தரத்துல பத்து கட்டளைக்கு முதல் சொல்லுகிறார், நீங்க ஆறு நாளும் இந்த மன்னாவை சேர்த்து என்ன செய்யுங்க, சேர்த்து வைங்க, ஏழாவது நாள் சேர்க்காதீங்க. ஏழாவது நாள் நீ ஓய்ந்திருக்கிற ஓய்வு நாள். ஏழாவது நாளுக்கு சேர்த்து நான் என்ன செய்வேன், மன்னாவை பொழிஞ்சு விடுவேன். ஆனா ஜனங்கள் கொஞ்ச பேர் அந்த ஏழாவது நாளும் மன்னாவை சேர்க்க போகிறார்கள். ஆண்டவர் சொன்ன மாதிரி அவர்கள் நினைக்கவில்லை, எடுக்கவில்லை, கீழ்ப்படியவில்லை, நம்பவில்லை ஆண்டவர். அந்த ஏ அந்த ஆறு நாளும் ஏழாவது நாளுக்கும் சேர்த்து கொடுக்கிறார். நீங்க ஏழு ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தால் போதும். இப்ப நாம அப்படித்தானே ஆண்டவர்கிட்ட சமூகத்துல ஓய்ந்திருக்காம, ஆண்டவர்கிட்ட காரியத்துல இடப்படாம, ஈடு கொடுக்காம அப்படியே என்ன செய்வோம், அப்படியே நம்ம பிஸியாக்கி கொள்ளுவோம். பிஸியாக்கி நம்முடைய பிரயாசத்தினாலதான் நான் முன்னேற முன்னேற முடியும் என்று சொல்லி கர்த்தருக்கு நேரம் கொடுக்காம, இல்லாட்டி கர்த்தர்ட்ட ஊழியங்களுக்கு நேரம் கொடுக்காம அப்படி என்ன செய்வோம், ஓடிக்கொண்டே இருப்போம். எப்படியாவது இதுல குறைவுபட்டால் நான் முன்னேற மாட்டேன், இதுல குறைவுபட்டால் என்னுடைய சம்பளம் குறைஞ்சு விடும் என்று சொல்லி இதுலையும் குறைக்க மாட்டோம். ஆனா ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும், ஆண்டவருடைய காரியத்தில் ஈடுபட வேண்டும், இவெல்லாம் எனக்கு போதும் என்று சொன்னா நான் வேலை செய்யாத நாளுக்கும் சேர்த்து என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுக்காக வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லவில்லை, ஆறு நாளும் சேர்க்க வேண்டும். ஏழாவது நாள் நான் கர்த்தருக்கு விட்டு விடுகிறேன், ஆமென் என்று சொல்லி கர்த்தர் மேல, கர்த்தருடைய சமூகத்துக்காக, கர்த்தரை தேடுகிறதுக்காக முதல் முதலாக தேவோட நீதியையும் அவர் ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தருக்காக எவைகளை அவர்கள் சேர்த்து வைத்தவர்கள் என்ன நடந்தது, அதை சேர்த்து அதிகமாய் நீங்க சேர்த்து வைத்து அடுத்த நாள் அடுத்த நாளுக்கு வச்சீங்கன்னா என்ன நடக்கும், அது நாட்டம் எடுக்க வலிக்கு விட்டு. ஆனா ஆண்டவர் சொன்னதுக்கு மீறி சேர்க்கும் போது நாட்டம் எடுக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லி அதை சேர்த்து வைக்கும் போது நாட்டம் எடுக்கவில்லை. இப்ப ஆண்டவர்கிட்ட வசனம் வந்த பகுதிகளில் ஆண்டவர் சொன்னார், இப்படி நீங்க சேர்த்து வைங்க. அப்படி அவர் சொல்லி சேர்த்து வைக்கும் போது அது நாட்டம் எடுக்கவில்லை. அவர் சேர்த்து வைக்க சொல்லாம இருந்து சேர்த்து வைக்கும் போது அது நாட்டம் எடுத்து விடுகிறது. அப்ப என்ன இதுல கவனிக்கிறோம்னா, எல்லாம் ஆண்டவோட கரத்துல இருக்கிறது. அவர் சொல்லி நாம் செய்யும் போது அது நாட்டம் எடுக்காது. ஆமென். அவர் சொல்லாம செய்யும் போது நாட்டம் எடுத்து விடும். ஆமென். அப்ப அவர்கள் பயத்துல அவர்கள் சேர்க்கிறார்கள், ஆனா அது நாட்டம் எடுத்து விடுகிறது.
அப்ப அப்ப இதுல என்ன நாம் கற்றுக்கொள்கிறோம்? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஆண்டவர் சொன்ன காரியத்துல நாம் நடந்து கொண்டு அப்படி ஆண்டவரை நாம் முதன்மைப்படுத்தி ஆண்டவர்ட்ட வழியில நமக்கு கொடுக்கப்பட்ட பிரகாரம் அது அளவுக்கேற்ற வேலையை செய்து கொண்டு அதில் அதிகமாக ஆசைப்படாமல் ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தை திருடாமல் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய ஊழியத்தை செய்து இப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏழாவது வருஷத்தை குறித்து சொல்லும் போது அந்த ஏழாவது வருஷம் பூராக ஓய்ந்து இருக்க சொல்லி இருக்கிறது. அப்ப ஆறு வருஷமும் தேவன் அந்த ஏழாவது வருஷத்துக்கு உரியதை கொடுத்து விடுகிறாரே. இப்ப பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை இப்ப கை கொள்ள சொல்லி நான் போதிக்கவில்லை. அந்த கற்பனைகளுக்குள்ள ஆண்டவர் அவர்களுக்கு செய்கிற காரியத்தை அவர் மேல விசுவாசம் வச்சு வாழ்ந்தால் தேவன் என்னவெல்லாம் செய்வார் என்பதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். அந்த ஏழாவது ஆண்டுக்குரிய எல்லாவித ஆசீர்வாதத்தை இருந்து கொண்டு சாப்பிடுறதுக்குரிய எல்லாவற்றையும் ஆண்டவர் அந்த ஆறு வருஷத்துக்குள்ள கொடுத்து விடுகிறாரே. ஒரு வருஷம் நீங்க ஃப்ரீயா இருந்து சாப்பிடுறதுக்கு அது எப்படி ஆகுது? ஆண்டவர் சொல்லும் போது ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல இந்த கற்பனைகளின்படி நீங்கள் நடந்து இப்படி செய்வீர்கள் ஆண்டால், என் ஓய்வு நாட்களை கை கொள்வீர்கள் ஆண்டால் நான் இப்படி செய்வேன் என்று சொல்லிட்டு அப்படியே செய்கிறார். ஆமென். அப்ப அவர்கள பிரயாசத்தினால வந்ததண்டு இல்ல, தேவன் தான் அந்த ஆறு நாளும் அவர்கள் பண்ண பிரயாசத்தை ஆசீர்வதிச்சு ஏழாவது ஆண்டும் ஏழாவது நாளும் அந்த ஆண்டுக்குரிய அந்த நாளுக்குரியதை சேர்த்து கொடுக்கிறார். அப்ப ஆண்டவரா அதை வெளியே பண்ணுகிறார். ஆமென். ஏழாவது வருஷத்துக்கு ஒரு வருஷம் அப்படியே இருந்து சாப்பிட்றதுக்குரிய காரியத்தை என்ன செய்து விடுகிறார்? ஆண்டவர் சேர்த்து கொடுத்து விடுகிறார். அப்ப ஆருடைய கரத்துல இருக்கிறது? நாம் எப்படி அவரை விசுவாசிக்கிறோம் என்கிறதுல நம்ம பொறுத்து இருக்கிறது. எல்லாம் அவருடைய கரத்துல இருக்கிறது. ஆமென். நமக்கு அந்த விசுவாசம் இல்லை. அதனாலதான் நாம் இன்றைக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதில்லை. இன்றைக்கு நம்முடைய வேலை அதிகமாக்கினதுக்கு காரணம் என்ன? அவர் மேல விசுவாசம் இல்லை. தேவன் எனக்குரியதை சந்திப்பார். நான் எனக்கு தந்த அளவின்படியான வேலையை செய்து கொண்டு நான் மிச்சதி நேரங்களை தேவனை தேடுகிறதுக்கு நான் கொடுக்க போகிறேன், தேவனுடைய காரியத்துக்கு நான் கொடுக்க போகிறேன் என்று தேவனுடைய காரியங்கள் ஈடுபடும் போது தேவன் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிக்கிற காரியத்தை தேவனை தேடும் போது இலகுவாக கொடுத்து விடுகிறார்.
ஆமென். இலகுவாக்கும். ஆனால் ஏன் அப்படி செய்வதில்லைன்னா அவ்வளவுத்துக்கு தேவனை விசுவாசிப்பதில்லை. இது ஈஸி. இதை நாம் நம்ம கண்ணு நம்ம உணர்ந்து கொள்றது இலகுவானது. அவ்வளவுத்துக்கு நமக்கு விசுவாசம் இல்லை. ஆமென். அவ்வளவுத்துக்கு தேவன் தேவனை விசுவாசிப்பதில்லை. விசுவாசம் இருந்தால் தேவன் மற்ற தேவைகள் எல்லாத்தையும் நாம் தேவன் சந்திப்பார் என்று நாம் வாழ பழகுவோம். ஆமென். அதான் அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம். கண்ணீர் விடுகிறது மாத்திரமல்ல, உணர் உணர்ந்து கொள்ற மாத்திரமல்ல, இது நல்ல யோசனைகள் வருகிற மாத்திரம் இல்ல, அதை கீழ்ப்படைஞ்சு செய்கிறது தான் தேவனுக்கு முக்கியமாக இருக்கிறது, தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. ஆமென். அப்ப இந்த புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதைத்தான் சொல்லிக்கணும், என்னுடைய ராஜ்யத்தை நீதியை நீங்கள் தேடுங்க, அதுக்காக வேலை செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனா உங்களுக்குரிய வேலையை செய்து கொண்டு ஆண்டவருடைய காரியத்துல, அவரை மகிமைப்படுத்துற காரியத்துல, அவருடைய சித்தத்தை தேடுற காரியத்துல நீங்க தொடர்ந்து நடவுங்க, அப்பொழுது நான் உங்களோட தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். எப்பொழுது சந்திக்கிறார்? அவரை தேடும் போது சந்திக்கிறார். ஆமென். நான் அவரை தேடாமல் என்ன செய்வோம்? அழுவோம். தேடாம என்ன செய்வோம்? ஜெபிப்போம். அதெல்லாம் தேவன் அவருடைய பார்வைக்கு அவர் நம்மோட நெருக்கமா வருகிற காரியங்கள் அல்ல. அவருடைய பார்வைக்கு அவர் நெருக்கமா வர முடியாது. ஏண்டா நாம் அழுதாலும் நல்ல உணர்வுகள் உணர்ந்தாலும் கூட அவரை கீழ்ப்படியும் போதுதான் தேவனை என்ன செய்கிறார்? நம்மோட வந்து விடுகிறார். அவரும் செயல்படுறவராக இருக்கிறார். ஆமென். கீழ்ப்படிதல் அவசியமாக இருக்கிறது. நான் நல்லா ஜெபிக்கிறேன் நான் என்று சொல்லி நான் ஆவிக்குரியவன், நான் தேடுறவன் என்று நாம் நினைக்க முடியாது. கீழ்ப்படிதலே நம்மை தேவனோடு என்ன செய்கிறது? ஐக்கியத்துக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறது. யோவான் பதினாலு பதினஞ்சாவது வசனம் இருபத்தி மூன்றாவது வசனம் வாசிப்போம்.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனங்களை கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
ஆமென். இப்ப ஒரே வழி, பிதாவும் குமாரனும் சேர்ந்து வந்து வாசம் செய்கிறதுக்கு ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்க, ஒருவன் உண்மையிலேயே என் மேல அன்பாக இருக்கிறானா என்கிறத செயல வைத்து தான் அவர் என்ன செய்றார்? என்ன செய்றார்? அடையாளம் காணுகிறார். நம்முடைய செயல் வந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதில் இருக்கும்போது ரெண்டு பேருமே பிதாவும் குமாரனுமாக சேர்ந்து வந்து நம்மோடு வந்து இருந்து விடுகிறார். இவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய பழக வேண்டும். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிப்போம்.
அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன்.
ஆமென்,
நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள்.
ஆமென். இப்ப இஸ்ரவேலை குறித்து இந்த வசனம் சொல்லப்பட்ட வசனம். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது அவர்களுக்கு சொல்லப்பட்ட அத்தனை வசனங்களும் வாக்குத்தத்தங்களும் நமக்கும் கிடைத்து விடுகிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு காலங்களை வச்சிருக்கிறார் அவர்களுடைய இருதயத்தை மாற்றுகிறதுக்கு. ஆண்டவர் வாழ்ந்த நாட்களில அநேகர் மனம் திரும்பவில்லை. ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் தான் என்ன செய்தார்கள், மனம் திரும்பி அவர்கள் ஆண்டவரோட நடந்தார்கள். ஆனா இனி வரப்போற ஒரு காலத்துல யூதர்கள் மனம் திரும்பி இந்த வசனத்துக்கு ஒத்தது போல அவருடைய இருதயம் மாற்றப்படும். இந்த வசனத்தின்படி தேவன் அவருடைய இருதயத்தை மாற்றி விடுவார். இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைத்து பரிசுத்த ஆவியினால அவர்களை முத்திரையிட்டு பிரமாணங்கள் பழைய ஏற்பாட்டு பிரமாணங்கள் இல்ல, புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையின் பிரமாணங்களாக ஆண்டவருடைய கற்பனைகளை அறிகிறதுக்கு அவர்களை என்ன செய்து விடுவார், மாற்றி விடுவார். அது அதே வசனங்கள் நமக்கும் என்ன செய்கிறது, வருகிறது. அதே காரியங்கள் தான் நம்முடைய இருதயங்களிலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் செய்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தை புது சிருஷ்டியாக மாற்றி இருக்கிறார், புதிய மனுஷனாக மாற்றி இருக்கிறார். புதிய மனுஷனாக மாற்றி தேவன் தன்னுடைய கற்பனைகளை செய்கிறதுக்கு இலகுவாக நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவருடைய கற்பனைகள் நமக்கு பாரமானவைகள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஆண்டவருடைய கற்பனைகள் வாசிக்கும் போது இவைகளை எல்லாம் யாரால கடைப்பிடிக்க முடியும் என்று சொல்லி நாம் யோசித்து ஆதங்கப்படுவோம், கஷ்டப்படுவோம், இப்படி பயப்படுவோம், இவைகள் இப்படி செய்கிறது கஷ்டம் என்று. ஆனா ஆண்டவர் சொல்லி கூப்பிடும் போது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் இளைப்பாறுதல் தருகிறேன். அதோடு கூட சொல்லும் போது என்னுடைய நுகம் மெதுவானது, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய நுகம் மெதுவானது, இலகுவானது, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய வசனம் எல்லாம் இலகுவாக செய்யறதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி என்ன செய்றார், சொல்லிவிட்டார். அதனால நாம் பயப்படக்கூடாது. ஆண்டவோட கற்பனைகளை கடைப்பிடிக்கிறது சில வேளையில காலங்கள் எடுக்கலாம், சில வேளையில சமயங்கள் வாய்க்காமல் இருக்கலாம். ஆனா எப்பொழுதும் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், இவை இவைகளை நாம் என்ன செய்யணும், செய்துவிட வேண்டும், இவை இவைகளை நாம் கொடுத்து விட வேண்டும், இவை இவைகளை நாம் மன்னித்து விட வேண்டும், இவை இவைகளோட ஒப்புரவாகி மாற்றிவிட வேண்டும். ஆமென். இப்படி நிறைய காரியங்களை நமக்குள்ள ஆவியானவர் என்ன செய்வார், இந்த வசனங்களை வாசிக்கும் போது நமக்குள்ள போடுகிறவராக இருக்கிறார். எவர்களோட நீங்க ஐக்கியமாக வேண்டுமோ, ஒப்புரவாக வேண்டுமோ அவர்கள் ஒப்புரவாகி விட வேண்டும். எவர்களை மன்னிக்க வேண்டுமோ அவர்களை மன்னித்து விட வேண்டும். ஒப்புரவாக ஒப்புரவாகிறவர்கள் ஒப்புரவாகிட்டு அப்படி அவர்களோடு கூட நடக்க வேண்டும் என்றது அவசியம் இல்லை. ஆனால் ஒப்புரவாகி மன்னித்து விட்டு ஆண்டவர் காட்டின பாதையில போகலாம். ஆமென். அப்ப ஒப்புரவாகுதலுக்கு ஒப்புரவாகின அப்புறம் ஒருவருக்கு ஒருவர் அடிமை இல்லை. ஆமென். மன்னிக்க மன்னித்த அப்புறம் ஒருவருக்கு ஒருவர் அடிமை இல்லை. கூட நடக்கிறதும் கூட நடக்காம போறதும் ஒவ்வொருவருக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனம். அவர்கள் கூட நடந்தால் அது நல்லது, சத்தியம். அது தேவனுக்கு மகிமை உண்டாகும். தேவனுடைய சீடர்கள் இன்னார் என்று அறிந்து கொள்வார்கள். இல்லை, தேவன் அவர்களை வேற விதமாக நடத்த வலிக்கிறார், வேற விதமாக கொண்டு போகிறார் என்று சொன்னால் தேவ ஆவியானவரின் படி விட்டுவிட வேண்டும். ஆமென். அவர் தேவ ஆவியானவர் எங்கே யாரோட யாரை சேர்த்து யாரோட சேர்த்து எங்கே கொண்டு நடத்த முடியுமோ அங்கே நடத்த அவர் போதுமானவர். அவர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அப்படியே நடத்துவார். ஆனால் அதே நேரத்தில் தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறது தான் அவசியம். ஆமென். எவைகளை நாம் விட்டுவிட வேண்டுமோ, எவைகளை கொடுத்து விட வேண்டுமோ, எவைகளை செய்து விட வேண்டுமோ, எவைகள் எவர்களை மன்னித்து விட வேண்டுமோ, எவர்களோடு ஒப்புரவாகி விட வேண்டுமோ அவைகளை செய்து விட வேண்டும். அதுக்கு நேரங்கள், காலங்கள், சமயங்கள் வாய்க்காம இருக்கலாம். ஆனா இருதயத்துக்குள்ளே அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். அந்த எண்ணம் இருந்து கொண்டே, ஏன்னா எல்லாவற்றுக்கும் நேரம், காலம், சமயம் வாய்க்காது. எல்லா சூழ்நிலையிலையும் அந்த சூழ்நிலையை ஆவியானவர் ஏற்படுத்தி தர மாட்டார். அவர் எத்தனையோ காரியங்களை அதற்கு பின்னாக செய்கிறவராக இருக்கிறார். சில காரியங்கள் நம்மால் உடனடியாக முடிகிறது, அது உடனடியாக செய்துவிடவும் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். சில காரியங்கள் உடனடியாக முடிவதில்லை. அதை நமக்கு நல்ல எண்ணங்கள், ஆவிக்குரிய எண்ணங்கள் இருக்கும்போது அதையும் செய்கிறதுக்கு தேவன் நேரங்களை சமயங்களை கொடுத்து விடுகிறவராக இருக்கிறார். ஆமென். அவை அவைகளை செய்கிறதுக்கு நேரங்கள் சமயங்களை கொடுக்கிறார். நமக்குள் அந்த எண்ணம் இருந்தால் போதும். நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக மாற வேண்டும், ஆவிக்குரிய காரியத்தை நடத்த வேண்டும், அதுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தை தர சொல்லி கேட்டு நாம் ஜெபித்து அந்த சந்தர்ப்பங்கள் வரும்போது அவரை அவைகளை செய்துவிட வேண்டும். ஆமென். அப்பொழுது நாம் இந்த கற்பனைகளுக்குள்ளே நாம் என்ன செய்கிறோம்? வாழுகிறோம். அப்படி வாழும்போது அவர் நம்மோடு கூட இருந்து விடுகிறார். ஆமென். நமக்கு முக்கியம் என்ன? தேவன் நம்மோடு இருக்க வேண்டும், நம்ம தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமென். அப்ப ஆசீர்வாதத்துக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறதுக்கும் ஆண்டவரோட வசனம் முக்கியமாகப்படுகிறது. அவைகளை செய்கிறது முக்கியமாக இருக்கிறது. அவைகளை செய்யும் போதுதான் தேவனே நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அப்ப எவ்வளவு காரியம் நம்ம நாம் இன்னும் செய்ய வேண்டியவைகள் இருக்கிறது என்பது நாம் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஆமென். எவ்வளவு காரியம் நாம் இன்னும் செய்யறதுக்கு இருக்கிறது.
அத்தனை காரியத்தையும் நாங்க செய்யறதுக்கு முற்பட வேண்டும். இப்ப தாளாந்து காரியத்துல கூட நாம் தாளாந்துகளை செய்யாமல் என்ன செய்ய என்றால் புதைத்து வைத்திருக்க முடியும். அந்த புதைத்து வைத்திருக்காமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை செய்ய வேண்டும். ஆமென். தாளந்துகள் என்று சொல்லும் போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை கிருபைகளும் தாளந்து தான். அதை வைத்து தேவனுக்காக நாம் வியாபாரம் செய்வது, தேவனுக்காக ஊழியம் செய்வது, அதை நாம் செய்ய வேண்டும். அதுவும் ஆண்டவர் வரும்போது நம்மகிட்ட கேட்கிற காரியங்களாக இருக்கிறது. ஆமென். ஆண்டவர் இந்த வசனங்களின்படி செயல்படும் போதுதான் தேவன் நம்ம என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். நம்மோடு கூட அவர் இருக்கிறவராக மாறிவிடுகிறார். மற்றும்படி நாம் சொல்லக்கூடாது, நாம் நல்லா ஜெபிக்கிற, நாம் துதிக்கிற, நான் வேதம் வாசிக்கிற நான் என்று நாம் சொல்லிவிட்டு அப்படியே போக முடியாது ஆண்டவருடைய காரியத்துல. இது தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிற காரியமாக இருக்கிறது. தேவன் நம்முடைய இருதயத்துக்குள்ள வாசம் செய்கிற காரியமாக இருக்கிறதுனால நாம் இந்த வெளிப்பிரகாரமான காரியத்தை செய்துவிட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போய்விட முடியாது. ஆமென். அப்ப உள்பிரகாரமான ஆண்டவர் பார்க்கிற காரியத்தை நாம் தேவனுக்காக என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிஞ்சு தேவன் நம்மோடு இருக்க வேண்டும். நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவரை நேசிப்பதனால் நான் கீழ்ப்படிய வேண்டும் என்கிற அந்த கட்டத்துக்குள்ள போய் நாம் வாழ வேண்டும். ஆமென். அப்ப அதுதான் தேவன் நம்மகிட்ட என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். இந்த காரியத்துக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எப்பொழுதுமே ஒரு வாஞ்சை வைத்திருக்க வேண்டும் இருதயத்தில். நாம் ஆண்டோட கற்பனையின்படி நான் வாழ பழகிக் கொள்ள வேண்டும், வாழ வேண்டும். அது இந்த சந்தர்ப்பத்தில் எது நான் செய்யக்கூடியதா இருக்குதோ அவைகள் அத்தனையும் செய்து விடுறதுக்கு சந்தர்ப்பம் வரும்போது செய்துவிட வேண்டும். இப்ப செய்ய இயலாத காரியம் வரும்போது அதை செய்கிறதுக்காக நான் காத்திருக்க வேண்டும். ஆமென். இப்ப செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கிறது, அவைகளை நாம் செய்துவிட வேண்டும். ஆண்டவருடைய ராஜ்யத்துல செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அவைகளை செய்கிறதுக்கு தருணம் கொடுக்கும்போது, தேவன் நமக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கும்போது செய்துவிட வேண்டும். சந்தர்ப்பம் இல்லாமல் எத்தனையோ காரியங்கள் செய்ய முடியாத காரியங்கள் இருக்கிறது, அது நமக்கு தெரியும். ஆனா அந்த சந்தர்ப்பங்களை திரும்ப தேவன் அந்த காரியங்களை செய்ய தரும்போது அதை செய்துவிட வேண்டும். ஆமென். இந்த ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது மனுஷரோடு மனுஷருள்ள காரியமா இருக்கலாம், தேவனோடு மனக்குள்ள காரியமா இருக்கலாம், தேவனுக்கு செய்கிற ஊழியங்களாக இருக்கலாம். எவைகளாக இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற இருதயம் அவைகளெல்லாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்கிற என்ன ஆசையோடு இருக்க வேண்டும், ஆதங்கத்தோடு இருக்க வேண்டும். இவைகளை செய்கிறதுக்கு அவர் நமக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய கற்பனைகள் இலகுவானவைகள், மெதுவானவைகள், பாரமானவைகள் அல்ல. அவைகளை செய்கிறதுக்கு அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆமென். ஒரு ஆவிக்குரிய மனுஷர்கள் இப்படிதான் யோசனைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். அப்படி இருக்கும்போதுதான் தேவன் நம்மோடு கூட நடந்து வருவார்.
ஆமென். தேவன் நம்மோடு கூட நடந்து வருகிறவராக இருக்கிறார். அப்ப இந்த வசனங்களுக்கு நாம் நம்ம என்ன செய்வோம்? ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மோடு கூட என்ன செய்ய வேண்டும்? நடந்து வர வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய இருதயங்களை தேவனுக்கு நேராக திருப்பி எல்லாரும்.